விவசாயம் செய்யும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஓடிச்சு.
60 நாளிலேயே ஒரு ஈஸியான கம்மி பட்ஜெட்டில் முட்டவலி இல்லாமல் ஒரு வெள்ளாமை. இது பார்த்திங்கன்னா ஒரு சிறு வெங்காயம். இது பார்த்திங்கன்னா வெறும் 60 நாளிலேயே அதிகமாக முட்டுவலி இல்லை. இதுக்கு ஒரு கம்மி நாளில் நமக்கு அதிகமாக லாபத்தை தருது பார்த்திங்கன்னா இந்த சிறு வெங்காயம். இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து காட்டை நல்லா பதப்படுத்திக்கிட்டு நல்லா 5 களை போட்டு லாஸ்ட்டில் லொட்டை ஒட்டை அடித்து நல்லா ஏறு மாட்டில் பார்சல், அதாவது கிடங்கு ஓட்டி பாத்தி பிடிச்சி நடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பார்த்திங்கன்னா விதை வெங்காயம். இது வந்து கொஞ்சம் காய் பெருசாக இருந்தால் ரெண்டாக கூட பண்ணி நடலாம். அப்புறம் இதுதான் கிடங்கு. கிடங்கு ஓட்டியாச்சு, பாத்தி பிடிச்சி காடு வந்து ரெடியாக இருக்குது வெங்காயம் நடுறதுக்கு.
My location.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கிடங்குல ஃபுல்லாக தண்ணி நெப்பிடணும். தண்ணி நெப்பினா மட்டும் வெங்காயம் நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக வெங்காயத்துக்கு நடுறதுக்கு தண்ணி விட்டு ஃபுல்லாக நப்பிட்டோம். வெங்காயம் கூட நெட்டுட்டுக்கிறோம். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து எப்பயுமே வெங்காயம் நடும்போது பார்த்திங்கன்னா ட்ரிப்பு காட்டு கூட அப்படியே நடலாம். ஆனால் கட்டு தண்ணிக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி கிடங்கு பூர்த்தி நப்புன்னு கடைசியில் தான் நம்ம வந்து வெங்காயம் நட முடியும். இல்லை அப்படின்னா அப்படியே நட முடியாது. இதுவுமே ஒரு ஃபுல்லாக ஆழம் நடக்கூடாது, நம்ம மேலேயும் வெங்காயம் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம காலையில் பார்த்தோம்னா கொஞ்சம் மேலே வச்சாலுமே வெங்காயம் எல்லாமே வேர் வந்து மேலே தூக்கிட்டு வந்துடும். இதுக்கு பார்த்திங்கன்னா அடியுரம் நம்ம வந்து டிஏபி கூட கொடுக்கலாம். வெங்காயம் நட்ட பிறகு இதில் வந்து களை வராது இருக்கிறதுக்கு களைக்கொல்லி நம்ம வந்து பயன்படுத்தி ஆகணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாம் வந்து பயிர் வந்தங்கடிச்சில் ஒரு வேளை பேனு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பேனு மருந்து, அதாவது பூச்சி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்புறம் காலோட டைம் பார்த்து நம்ம வந்து இதுக்கு வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் இதெல்லாம் கொடுக்கலாம். அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டாவே வெங்காயத்தை நாமளும் கூட நடுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
இங்கே ஜூம் பண்ணு. போமா. கெட்ட காயா நல்ல காயை போய் நடுனா யாரும் பைத்தியக்காரங்க ஊழக்காயெல்லாம் எடுத்து வீடியோ போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டான்.
Searching for greatness in a sea of the dying and shameless. A sea of the aimless. I don't wanna be one of the nameless. I'ma wake up with the mindset that one day I'm gonna make it. And I don't think I'll be fine if I don't break my limitations. Don't try to stop me, I exist to write my own story. I'll make a decision.
அதாவது இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலோட டைம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த டைமு பெருசாகும். இந்த டைம் வந்து பேன் இருந்தால் பேனு மருந்து அடிக்கலாம். இல்லை அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம நார்மல் வீட்டுக்கு அடிக்கிறோம்ல சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு வந்து இந்த டைம் நம்ம விட்டோம்னா நல்லா காய் வந்து கலராக வரும். அதில் அது நல்லா எடை வரும், வெயிட் நல்லாவே வரும். அதுவும் இல்லாத நாம் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த டைமில் விடலாம். நம்ம வந்து சுண்ணாம்பு தண்ணியில் விடணும். தண்ணியில் விடுறதுல என்ன பயன்னு கேட்டிங்கன்னா காய் வந்து நல்லா கலராக இருக்கும். அது இல்லாத காய் வந்து நல்லா எடை வரும். இந்த டைமில் கலராக இருக்கிறதுக்கு வந்து இந்த டைமில் நம்ம விட்டோம்னா நல்லா எடை வரும். எடைக்கு நல்லா காய் பார்க்கறதுக்கு நல்லா சைனிங்காக கலராக தெரியும். அதனால் சுண்ணாம்பு விட்றதுல எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. நம்ம வந்து தைரியமாக விடலாம். நாம் வந்து காய் டெவலப் ஆகிறதுக்கு கூட மறந்துருக்குது, அதையும் கூட பயன்படுத்தலாம்.
நாம் நெட்ட வெங்காயம் நல்லா விளைஞ்சிருச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அதனோட கலர் வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதனோட தாள் வந்து கீழே அப்படியே படுத்துரும், அதை வச்சு கூட கண்டுபிடிக்கலாம். ஆனால் மெயினாக வந்து அதனோட கலர் வச்சு தான் நாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரு வேளை தண்ணி கட்டாக இருந்தால் கூட அதனோட தாள் கீழே மடிஞ்சிடும் அப்படியே. ஆனால் மெயினாக வந்து அதனோட கலர் வச்சு தான் நம்ம வந்து ஒரு வெங்காயம் நல்லா வந்திருக்குதா இல்லையான்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போது நாம் இந்த வெங்காயமெல்லாம் நல்லா கலராக இருக்குது. அது பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வந்து வெங்காயம் வந்துருச்சு அப்படின்னு நம்மளுக்கு கணக்கு. வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
To be somebody to be. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, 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 yeah.